ஒரு ஆட்டுக்கறி கடைக்காரர்கிட்ட தினமும் கடை சாத்துற நேரத்துக்கு வந்து மகேஷ் என்றவன் மூளை இருக்கா அப்படின்னு கேட்பான். அவர் மூளை இல்லைன்னு சொல்லுவார். என்ன முதலாளி, இன்றைக்குமா உங்ககிட்ட மூளை இல்லை அப்படின்னு கேட்பான். மகேஷ் இப்படி தினமும் கேட்குறது அவருக்கு கொஞ்சம் அசிங்கமும் அவமானமாக இருந்தது. இதை தான் நண்பர்கிட்ட, மகேஷ் என்னை இங்கே தினமும் இப்படி கேட்குறான், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை கேட்குறாரு. அதுக்கு அவர் நண்பர், இன்னைக்கு கடைக்கு நானே வரேன், மகேஷ் வந்து கேட்டால் அவனுக்கு நானே பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையிலே வந்து உக்காந்துடுறாரு. கடை சாத்துற நேரம் ஆச்சு. மகேஷ் வரான். வந்து மூளை இருக்கான்னு கேட்கான். அதுக்கு அவருடைய நண்பர், இப்போ வந்த எல்லாருக்கும் மூளை இருந்தது, உனக்கு தாங்க மூளை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொன்னதும் அவனுக்கு மூஞ்சில் அரைஞ்ச மாதிரி இருந்தது. நாம் அடுத்தவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வரும். இதை பெரும்பாலானோர் உணர்வதில்லை.